ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து murungakeerai வந்து கிடச்சிது. murungakeerai பொரியல் தாங்க பண்ண போகிறோம். பாருங்கள் நாங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
கூட சத்து இல்லை.
ஏன் சூடாக இருக்குதா?
சூடா இல்லாம இனிக்குதா?
நல்லா புளி.
ஊசி போட போகணுமா?
நீ ஃபோன் பண்ணி கேளு. அந்த ஊசி ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டாதான்.
ஊசி போட போறாங்க.
இன்னைக்கு சொன்னா நாளைக்கு போகணும்.
என்கிட்ட பார்க்காத, கோவம் வந்துடும்.
உட்காந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
தேங்காய் போடுறியா?
ஆ,
கொஞ்சமாக போடு.
அண்ணா ஓடி போய்
மிக்சி தானே போடுறேன்.
மிக்சி தான் அதான் இங்க ஒன்று இருக்குது.
கையில பிடிச்சிக்கோ.
வர மாட்டேங்குது. இது கடலப்பருப்பு.
கடலப்பருப்பு எங்க பெருசு.
உப்பு போட்டாச்சு. மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்ல. ம்
ஆமாம்,
இது டேஸ்ட்டாக இருக்குமா murungakeerai பொரியல்?
உப்பை போட்டு ஆ சூப்பராக இருக்கும்.
ஆ டேஸ்ட்டாக இருக்குமா?
இப்போ பத்து நேரத்துக்கு தான்.
காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு போய்க்கிறோம்.
உப்பு காரம் ஒரே மணிக்கு எழுந்துச்சிக்கணும். ஆறு மணி.
இது அரைச்ச தேங்காவா?
தேங்காய் தூள்.
சொல்லுங்க பைத்ரா, ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, murungakeerai பொரியல் ரெடி. கீழே எரியுதே,
ஒரு வாட்டி பார்த்துக்க தேங்காய் போட்டு.
கரெக்டாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். murungakeerai பொரியல் அருமையாக செஞ்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குன்னு லைட்டாக சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். பைத்ரா பாய் சொல்லிவிடு. பாய்.